ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன ஒரு பேய் படத்தை தாங்க பார்க்க போறோம். படத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனூர். படத்தோட ஆரம்ப காட்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோயின் பியானோ வாசிச்சுட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து திடீர்னு யாரோ ஒருத்தங்க இவங்க பின்னாடி வந்து திடீர்னு நிக்கிறாங்க. இப்போ அப்படியே சீனை கட் பண்ணாக்கா நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சில விஷயங்களை வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல இருக்கும்போதே இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சர்க்கிள்ல பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அண்ட் கூடவே பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா வந்து ஒரு போலீஸ்காரங்களா இருக்கிறதால இவங்களுமே எப்பயுமே வந்து வீட்டுல தங்க மாட்டாங்க. ஸோ இதனாலே நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் அதிகமாவே தனிமையில இருக்க ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. இவங்க பாட்டிக்கும் பாத்தீங்கன்னா உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட அப்பாவுமே வெளிநாட்டுல வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ இதனால இவருமே வந்து ஒரு சிக்ஸ் மந்த் இல்ல செவன் மந்த் ஒன்ஸ் ஒரு வாட்டி வந்து இவங்கள பார்த்துட்டு போவாரு. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு மறுநாள் வந்து பர்த்டேவா இருக்கும். இதனால இவங்க அம்மாவுமே இப்போ நீ சாப்பிட்டு சமத்தா தூங்குமா, நாளைக்கு நான் உன்னை வந்து விஷ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் எப்பயுமே தனிமையில இருக்கிறதால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மர வீடு இருக்குங்க, அந்த வீட்டுக்கிட்ட போய் உட்காந்துக்கிறா. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம ஹீரோயினுமே அவ பர்த்டேக்காக கேக்கெல்லாம் வாங்கி கேண்டில் வந்து ஏத்திக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பா, அவங்க அம்மா வருவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அங்க பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வரவே இல்லைங்க. இதனால இவங்களுமே பாத்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து எல்லாருமே கேண்டில் வந்து அணைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பர்த்டே விஷயம் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து வேண்டிப்பாங்க பாத்தீங்களா, அதை வந்து இப்போ இவங்க வேண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா இந்த வருஷமாவது எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க வேண்டிக்கிட்டு அந்த ஒரு கேண்டில் ஊதுறாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து திடீர்னு மேல இருந்து ஏதோ சவுண்ட் கேக்குதுங்க. இதனால நம்ம ஹீரோனுமே மேல போய் பார்த்தாக்கா கபோர்டுக்கு அந்த பக்கத்துல இருந்து ஒரு பையனுமே எட்டி பார்த்துக்கிட்டு ஹீ நான் இங்க இருக்கேன்னு சொல்லி யார்கிட்டயும் சொல்லிடாத, அவங்க வந்து கேட்டாங்கன்னா தெரியலன்னு சொல்லிட்டு சொல்லிடு அப்படின்ற மாதிரி டக்குன்னு சொல்றான். அப்பன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு இன்னும் ரெண்டு குட்டி பசங்க வராங்க. அவங்க வந்தது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயினை பார்த்து நீ அவனை பாத்தியா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இதனால நம்ம ஹீரோயினுமே அவன் அங்கதான் இருக்கான் அப்படின்ற மாதிரி கையை காட்ட இவங்களுமே அவனை போய் கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து ஹே நீ அவுட்டு, நீ அவுட் ஆயிட்ட, வா நம்ம விளாடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே ஹே நானும் உங்க கூட வந்து விளையாட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க இதுக்கு அந்த பசங்களுமே சரி ஓகேவா விளாடலாம் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிடுறாங்க. இதனால இவங்க நாலு பேருமே ஒன்னா விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் வந்து அவங்க அம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இதுக்கப்புறம் இவங்களுமே மேல இருந்து கீழே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாக்கா ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கிறுக்கி வச்ச மாதிரி இருப்பாங்க. சரி ஓகே நம்ம பொண்ணு தான் இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே சந்தேகப்பட்டு நம்ம ஹீரோயின் இருக்கிற ரூமுக்கு போய் பார்த்தாக்கா நம்ம ஹீரோயின் நல்லா கொரட்டை ஒரு தூங்கிட்டு இருப்பாங்க. சோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுமே அவங்க அம்மா அந்த ரூமை விட்டு வெளில போனதுக்கு அப்புறமா டக்குன்னு எழுந்து உட்காந்துக்கிட்டு ஹீ நீங்க தான் அந்த மாதிரி கிறுக்கி வச்சிங்களா அப்படின்னு சொல்லி அந்த மூணு பசங்க கிட்ட கேட்பாங்க. ஆனா இதுக்கு இந்த மூணு பசங்களும் பதில் சொல்லாம மாத்தி மாத்தி அவங்க மூணு பேரே வந்து கை காமிச்சுக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோயினோட அம்மாவுமே நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி வந்து பாப்பா நீ இந்த மாதிரி வந்து பெரிய பொண்ணு ஆயிட்ட, சோ இதுக்கு மேல செவுத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்லி கிஃப்ட் வந்து பிரசன்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினுமே ஐயோ மம்மி நான் உனக்கு இருக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு இவங்க அம்மாவுமே அட இந்த வீட்டுல ஒன்னு என்னையும் தவிர வேற யாருமா இருக்கா, நீ இருக்காம வேற யாருக்கு இருப்பா அப்படின்ற மாதிரி கேட்க ஐயோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து இருக்காங்கம்மா நான் காட்டுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு அந்த ஃப்ளோர்ல போய் பாக்குறாங்க. பார்த்தா அந்த ஃப்ளோர் ஃபுல்லா ஃபுல்லா கிளீனா இருக்குங்க.
இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே அந்த குட்டி பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களோட நாட்களை போக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இவங்க விளையாடும் போது அந்த குட்டி பசங்களாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு சில பாட்டெல்லாம் வந்து பாடிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கவனிக்கிற நம்ம ஹீரோனுமே இந்த பாட்டை வந்து கத்துக்கிறாங்க. ஸோ இப்படி இவங்க விளையாடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் தோட்டக்காரராக இருக்கிற நபருமே வந்து இவங்க விளையாடுறத வந்து பார்த்துருவாரு. ஆனா இவரு கணக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மட்டும் தான் தெரிவாரே தவிர அந்த மூணு பசங்களும் தெரிய மாட்டாங்க. ஸோ இப்போதாங்க இந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்றாங்க. அந்த மூணு பசங்களும் ஆல்ரெடி இறந்துட்டாங்க, அவங்களோட ஆத்மா தான் நம்ம ஹீரோயின் கூட விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ அப்படியே கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோனுமே ஒரு பெரிய மரத்துக்கிட்ட போய் நிப்பாங்க. ஆனா இந்த மூணு பசங்களும் இவங்க போறதை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டு அந்த மரத்துக்கிட்ட போகாம கொஞ்சம் தள்ளியே நின்றுவாங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே எதுக்கு இந்த மரத்துக்கிட்ட வரமாட்டீங்க, எதுக்கு அங்கேயே நிக்கிறீங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்ட இதுக்கு இந்த மூணு பசங்களும் சொல்லி வச்ச மாதிரி இந்த மரத்துக்கிட்ட நாங்க எப்பயுமே வரமாட்டோம், அதே மாதிரி நீயுமே இந்த மரத்துக்கிட்ட வந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ நம்ம ஹீரோனை அந்த இடத்த விட்டு கூட்டு போயிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டு அந்த தோட்டக்கார நபருமே நம்ம ஹீரோனோட அம்மா கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவாரு. இந்த மாதிரி வந்து உங்க பொண்ணு தனியா பேசுறா, தனியா விளையாடிட்டு இருக்கா, இது எல்லாமே வந்து அந்த ஆத்மாக்கள் செய்யற வேலையா தான் இருக்கும், நீங்க மட்டும் பேய் ஓட்ட ஒரு நபரை கூட்டிட்டு வந்து இதெல்லாம் சரி பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்க பொண்ணு தெளிவாயிடுவா அப்படின்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்கிற இவங்க அம்மாவுமே சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த நபரை அங்கிருந்து அனுப்பிச்சிட்டு இவங்களுமே ஹீரோயின் ரூம் போய் பார்த்தாக்கா அவங்க என்னடான்னா தனியாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன் தனியாக உட்காந்து பல்லாங்குழி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் கவனிக்கிற இவங்களுமே எதுவுமே பேசாம சரி ஓகேமா நீ பத்து தூங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி வெளில போயிடுறாங்க. அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில இவங்களுமே இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சைக்காட்ரிஸ்ட கூட்டின்னு வந்து இவங்க பொண்ணுக்கு இருக்கிற அந்த பிரச்சனையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்பன்னு பார்த்து டேபிள்கள்ல ஏதோ சவுண்டு கேட்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லி துணியை வலிக்க பார்த்தாக்கா நம்ம ஹீரோயின் இருப்பாங்க. இதை பாக்குற இவங்க அம்மாவுமே ஹீ இங்க ரெடி பண்றா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கமா அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கிற இவங்க அம்மாவுமே ஹே பொய் சொல்லாத, உனக்கு யார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்களுமே தா இப்ப கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பா வெளில வாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அந்த ரெண்டு பசங்களும் அந்த சேர்ல இருந்து உட்காந்து சேரை வந்து நகர்த்துவாங்க. ஆனா இவங்க கண்ணுக்கு யாருமே தெரிய மாட்டாங்க, வெறும் சேர் மட்டும் நகர மாதிரி தெரியுங்க. சோ இதனாலேயே இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனோட அம்மாவும் அண்ட் கூடவே வந்து அந்த சைக்காட்ரிஸ்டுமே பார்த்துட்டு பயந்துடுறாங்க. சோ அப்பன்னு பார்த்து அந்த சைக்காட்ரிஸ்டுமே இந்த மாதிரி வந்து என்னால இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எஸ் ஆயிடுறாங்க. அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோனுமே அந்த மூணு பசங்க கிட்டையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, எதுக்காக மத்தவங்களால உங்களை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி. இதுக்கு அந்த பசங்களுமே கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி சைனா வந்து நம்ம நாட்டு மேல போர் தொடுத்து வந்தாங்க. சோ அந்த ஒரு போர்ல தான் நாங்க மூணு பேரும் இறந்து போயிட்டோம். இதனாலே வந்து இதே வீட்டுல நாங்க பல வருஷமா வந்து ஆத்மாக்களா சுத்திட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை இவங்க மூணு பேரும் நம்ம ஹீரோயின் கிட்டே ஷேர் பண்றாங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட அம்மாவுமே மந்திரவாதிகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த பசங்களுமே நம்ம ஹீரோயின் கிட்டே கேட்பாங்க, எங்க மூணு பேர் பார்த்தா உனக்கு பயமா இல்லையா அப்படின்ற மாதிரி. இதுக்கு நம்ம ஹீரோனுமே சச்சா எனக்கு பயம்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்க லைஃப் லாங் என் கூட இருக்கணும், because எனக்கு உங்களை அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவா. இதெல்லாம் கேட்கிற அந்த மூணு ஆத்மாக்களுமே சரி ஓகே இவளை மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டாக்கா இவ செத்து போயிட்டு ஆத்மாவா வந்து நம்ம கூட இருந்துருவா, இவளோட ஆசை நிறைவேறின மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி இதுங்களாம் என்ன பண்ணுங்கன்னா நம்ம ஹீரோயினை மாடியில இருந்து கீழே தள்ளி விடலாம் சொல்லி ட்ரை பண்ணும். ஆனா அப்பன் பார்த்து நம்ம ஹீரோனோட அம்மாவுமே அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோனை காப்பாத்திடுறாங்க. அப்பன் பார்த்து நம்ம ஹீரோனுமே என்னை விட்டுருங்க, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் சேர்ந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அப்பன் பார்த்து அந்த மந்திரவாதியுமே நம்ம ஹீரோயினோட மண்டை மேல கை வச்சுட்டு இப்ப பாரு உன் ஃப்ரெண்ட்ஸோட நிலைமை அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கண்ணுக்கு இப்ப இவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட மூஞ்சி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கோரமா தெரியுதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்க பயந்து போயிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, நான் மட்டும் அன்னைக்கு என் கண்ணை மூடாம இருந்திருந்தாக்கா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் இருந்திருப்பேன், ஆனா இப்ப என்னடானா என்னால அவங்கள பார்க்கவே முடியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா பிரசன்ட்ல காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் வளர்ந்து பெரிய பொண்ணாவே ஆயிட்டு இருக்காங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க பாட்டிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கிறதால இவங்க அம்மாவுமே நம்ம ஹீரோயினை பாட்டியை பாத்துக்கிறதுக்காக அவங்க வீட்டுல விட்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட அம்மாவுமே பாட்டியை நீ தான் பாத்துக்கணும் அண்ட் உன் தங்கச்சியும் நீ தான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா வீட்டுக்குள்ள போனாக்கா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பையனுமே இருப்பான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவன் தான் அந்த பாட்டிமாவை கொஞ்ச நாள் வந்து பார்த்து இருந்திருப்பான். இதனால இப்ப இவங்க வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வெளில கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி இவன் அங்க வந்து கிளம்பி போவான். அதுக்கப்புறம் இவங்களாம் உள்ள போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயினோட தங்கச்சியுமே சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஜாலியா ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கும். அதாங்க படத்தோட ஆரம்ப காட்சியில நம்ம ஹீரோயின் அந்த மூணு பேய்ங்க கூட போயிட்டு அந்த ஆலமரத்துக்கிட்ட போயிட்டு வந்திருப்பாங்க பாத்தீங்களா, அதே ஆலமரத்துக்கிட்ட தான் இப்ப இவங்களோட தங்கச்சியும் வந்து வந்திருப்பாங்க. அப்படி வந்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்க கீழே கிடக்கிற சீப் எடுத்துக்கிட்டு இவங்க ஆல்ரெடி வச்சிட்டு இருக்கிற அந்த பொம்மைக்கு வந்து தலைவாரி விட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா வீட்டுல காட்டுறாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே இந்த பாட்டிமாக்கு சாப்பாடுலாம் வந்து ஊட்டிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்களால கை கால் வந்து ஊன முடியாதுங்க. சோ அந்த ஒரு நிலைமையில தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. இதன் காரணமாக தான் நம்ம ஹீரோயினுமே இவங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் வந்து ஊட்டிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு டைம்ல வெளியில போன நம்ம ஹீரோயினோட தங்கச்சியுமே அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டு யார்கிட்டயும் பேசாம ஒரு மாதிரி மூஞ்சியை வந்து உம்முன்னு வச்சுக்கிட்டு அவங்க ரூம்குள்ளேயே போவாங்க. அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இதனால நம்ம ஹீரோயினுமே வெளியில போய் பார்ப்பாங்க. அப்படி இவங்க வெளியில போய் பாக்குற அந்த ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி ஒரு லேடி என்ன பண்றாங்கன்னா இவங்க தங்கச்சி கிட்ட போய் பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினுமே அம்மா நீங்க யாரு, எங்க அம்மா மிச்ச நர்ஸா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு அவங்களுமே ஆனா ஆமாமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ இப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனோட தங்கச்சிக்குமே இந்த லேடியை வந்து பிடிச்சு போயிடுது. சோ இதனாலே வந்து இவளே வாண்டடா வந்து வாங்களே உள்ள போலாம் அப்படின்ற மாதிரி உள்ள கூட்டு போயிடுவா. அப்பன்னு பார்த்து இந்த லேடியோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னோட பேர் வந்து ஆஷியா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோயினுமே அவங்க தங்கச்சிக்கு வந்து தலையெல்லாம் வாரி விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க தங்கச்சியோட பிஹேவியர் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. இதெல்லாம் இவங்க நோட் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து தலை வாரி விட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா இவங்க தங்கச்சி ரூமுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இவங்களுமே கொஞ்சம் பொறுமையா அவங்க தங்கச்சி ரூம் கிட்ட வருவாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து திடீர்னு அந்த ஒரு புதுசா ஒரு லேடி வந்தாங்க பாத்தீங்களா, அதாங்க அந்த ஆஷின்னு சொல்லி லேடி வந்தாங்க பாத்தீங்களா, அவங்க என்னடான்னா பேய் மாதிரி வந்து இவங்க முன்னாடி வந்து நிப்பாங்க. இப்ப இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த ஆஷியை வந்து யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ அந்த பாட்டிமாக்கு சுத்தமா பிடிக்கலைங்க. ஒரு மாதிரி வியர்டா பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில அந்த பாட்டிமாக்கு கொஞ்சம் இழுக்கிற மாதிரி ஆகுதுங்க. இதனால பயந்து போன நம்ம ஹீரோயினுமே கிட்ட போயிட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த பாட்டிமாவை நார்மல் பண்ண பார்ப்பாங்க. அந்த கூடவே பாத்தீங்கன்னா எங்கடா இவ போயிட்டா அப்படின்னு சொல்லி இவங்களுமே இவங்க தங்கச்சியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ஆஷி தான் வந்து நம்ம தங்கச்சிக்காரியை வந்து குளிக்க வச்சுட்டு இருப்பா. அப்பன்னு பார்த்து அந்த பக்கத்துக்காரனும் டக்குன்னு அந்த இடத்துல வந்து நிக்க இதெல்லாம் பார்த்து பயந்து போன நம்ம ஹீரோயினுமே தச்சி போ நாய நீமா பயமுத்து அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு அடிச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா வெளியில ஹால்ல உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து அந்த பக்கத்து வீட்டுக்காரனுமே நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துட்டு நீ எதுக்கு எப்ப பார்த்தாலும் தனியா இருக்க, உன் தங்கச்சி எப்பவுமே தனியா இருக்கா, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் ரெண்டு பேரும் வந்து ஒன்னாலாம் விளையாட மாட்டீங்களா, ஒன்னாலாம் இருக்க மாட்டீங்களா, நீ நடனா ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்க, அவன் நடனா ஒரு பக்கம் தனியா விளையாடிட்டு இருக்கா, சே நம்ம இது அப்படின்ற மாதிரி கேட்பான். ஏய் என்ன லூசான, அவன் எங்க தனியா விளையாடுக்கா, ஆஷி கூட தானே விளையாடுக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லுவாங்க. அது ஆஷியா, யார் ஆஷி, ஐயா நீ வேற, அவ பேர் உன் தங்கச்சி நானா பாவம் தனியா விளையாடுக்கா, கொஞ்சம் கூட போய் விளையாட, அவಳು எப்படி இருக்கும் தனியா இருந்தாக்கா, அட போமா போய் விளையாடுமா அப்படின்ற மாதிரி அவன் நடனா அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுவான். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கண்ணுக்கு அந்த ஆஷி தெரியுறா, ஆனா இவன் கண்ணுக்கு அந்த ஆஷி தெரியலங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பக்கத்துட்டுக்காரனுமே வெளியில வந்துட்டு உட்காந்துக்கிட்டு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சாப்பாடு எடுத்துட்டு வெளில வருவான். அப்பன்னு பார்த்து மேல இருந்து யாரோ ஒருத்தங்க பால்கனில இருந்து இவனை பாக்குற மாதிரி இவனு ஃபீல் ஆகுங்க. இதனால பயந்து போன இவனுமே டக்குனு மேல போயிட்டு பரபரப்பா தேட ஆரம்பிப்பான். ஆனா அங்க பாத்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா பாட்டிமாக்கு மறுபடியும் இழுக்க ஆரம்பிச்சிடும். இதனால நம்ம ஹீரோயினும் அந்த பக்கத்துட்டுக்காரனும் இவங்களை பாத்துக்கிறதுக்காக இந்த பக்கம் வந்துருவாங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்ட அந்த ஆஷியுமே நம்ம ஹீரோயின் தங்கச்சி கூட்டிக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட போவாங்க. அதாங்க அந்த ஆலமரம், அதுகிட்ட போவாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோயின் தங்கச்சியுமே இந்த மாதிரி என்னோட அக்கா வந்து சொல்லியிருக்கா இந்த மரத்துக்கிட்டலாம் போக கூடாதுன்னு சொல்லி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து ஆஷியுமே கொஞ்சம் ரூடா நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. லைக் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இறுக்கமா கெட்டியமா இழுத்துக்கிட்டு போக ஆரம்பிப்பாங்க. அப்பன்னு பார்த்தா அந்த பொண்ணுமே பயங்கரமா கத்திட்டு இருப்பா. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே ஐயோ என் தங்கச்சி காணுமே அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த பக்கத்துட்டுக்காரனும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இவங்க இவங்களோட தங்கச்சியை தேடிட்டு இருப்பாங்க. இதனாலே நம்ம ஹீரோயினுமே ஒரு ரூம்குள்ள போயிட்டு கண்ணாடியில பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாக்கா அந்த கண்ணாடி வழியா வந்து இந்த ஆஷியும் இவங்க தங்கச்சியும் ஒன்னா இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஆனா நார்மலா பார்த்தாக்கா அந்த இடத்துல வந்து யாருமே இல்லைங்க. அப்பன்னு பார்த்தா அந்த கண்ணாடி வழியா அந்த பேய் வந்து நம்ம ஹீரோனை அட்டாக் பண்ணலாம் சொல்லி வரும்போது நம்ம ஹீரோனுமே ஒரு வெயிட்டான பொருள் எடுத்து அந்த பேயை அட்டாக் பண்ணிடுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த உருவம் அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போக ஆரம்பிக்குதுங்க. அதே சமயம் கீழே பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துட்டுக்காரனுமே அந்த பேயை வந்து அங்கேயும் இங்கேயும் சொல்லி தேடிட்டு இருக்கும்போது டக்குனு பாத்தீங்கன்னா அந்த பேய் அவன் கண்முன்னாடி வந்து அவனை ஒரு மாதிரி மிரள வச்சு பயமுறுத்திட்டுங்க. இதனால இவனுமே வந்து மயக்க போட்டு கீழே விழுந்துறானா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே பயங்கரமா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருப்பாங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாட்டியோட உடம்புக்குள்ள அந்த ஆஷியோட பேய் வந்து புகுந்துதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த பேய் என்ன பண்ணுதுன்னா அந்த பாட்டியை போட்டு ஆட்டி வச்சுட்டு இருக்கு. இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருப்பாங்க. அதாவது இவங்க தங்கச்சி அந்த பாட்டிமான்னு சொல்லி ஒரு ஒரு இடமா தேடிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இவங்களுமே இவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்தோன்னா நம்ம ஹீரோனுக்கு ஒரு ஐடியா வந்து ஞாபகம் வருது. என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா சின்ன வயசுல இவங்க இருக்கும்போது ஒரு மூணு ஆத்மாக்கள் வந்து இவங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கும் பாத்தீங்களா. அந்த மூணு ஆத்மாக்களும் நம்ம ஹீரோனுக்கு ஒரு பாட்டை வந்து சொல்லி கொடுத்துருந்துருக்கும். ஸோ இதனாலே வந்து அந்த பாட்டை வந்து நம்ம பாடணும் அப்படின்னாக்கா அந்த மூணு ஆத்மாக்களும் இங்க வந்துருவாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நினைப்புல தான் இவங்க வந்து அந்த பாட்டையும் பாடி இருந்திருப்பாங்க, பியானோவும் வாசிச்சிருந்திருப்பாங்க. ஸோ இதனால தான் அந்த மூணு ஆத்மாக்களும் இப்போ நம்ம ஹீரோயின் பின்னாடி வந்து நின்று இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நாம படத்தோட ஆரம்ப காட்சியில வந்து பார்த்துருந்துருப்போங்க. இதுல பாத்தீங்கன்னா அதுல ஒரு பையன் இருப்பான் பாத்தீங்களா. அவன் என்ன பண்றான்னா டக்குனு முன்னாடி வந்துட்டு ஹே பாரு எவ்வளவு பெருசா வளர்ந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க மூணு பேரும் அதாவது இவங்க நாலு பேருமே வந்து கட்டி பிடிச்சின்னு அழுதுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனுமே நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியும் அழுதுட்டு இருப்பாங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து என்னோட தங்கச்சி வந்து காணும், நீங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்கிற அந்த மூணு ஆத்மாக்களுமே அந்த ஆஷின்னு சொல்லக்கூடிய அந்த லேடி வந்து ஒரு சாத்தான், அது வந்து பேய்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து உன் தங்கச்சியை கூட்டிட்டு போயிடுச்சு. ஸோ இப்போ அவளை காப்பாற்றணும் அப்படின்னாக்கா நீயுமே அந்த பேய்கள் உலகத்துக்கு வரணும். ஆனா நீ அங்க வந்துட்டு அப்படின்னாக்கா எங்களோட முகமும் வந்து இப்போ நார்மலா இருக்கிற மாதிரி இருக்காது, கோரமா தான் இருக்கும், பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்க இதுக்கு நம்ம ஹீரோனுமே சரி ஓகே நான் வரேன் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிடுவாங்க.
இதெல்லாம் கேட்குற அந்த மூணு ஆத்மாக்களுமே சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ நம்ம ஹீரோயினையும் கூட்டிக்கிட்டு அந்த பேய்கள் இருக்கக்கூடிய அந்த உலகத்துக்கு போயிடுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த மூணு ஆத்மாக்களும் நம்ம ஹீரோயினை கூட்டிக்கிட்டு அந்த பேய் உலகத்துக்குள்ள போயிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட அம்மாவுமே நம்ம ஹீரோயின் சொன்னதால அந்த மந்திரவாதிகளை கூட்டிக்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பாத்ரூம் போய் பார்த்தாக்கா அங்க குளிக்கிற டப்ல பாத்தீங்கன்னா அந்த ஆஷியும் நம்ம ஹீரோயின் தங்கச்சியும் ஒன்னா இருப்பாங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினுமே இவங்களை போய் பிடிக்கலாம்னு சொல்லி கிட்ட போனாக்கா இவ கிட்ட போறதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த பாத் டப்புக்குள்ள போயிட்டு மறைஞ்சிடுறாங்க. சோ இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினால கண்டுபிடிக்க முடியாம போயிட்டுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பயங்கரமா உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இந்த மந்திரவாதி என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க தங்கச்சி வந்து அந்த ஆலமரத்துக்கிட்ட ஒரு சீப் எடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த சீப்பை வந்து பயபுல எப்படி கண்டுபிடிச்சிடறான். இதனாலே பாத்தீங்கன்னா பயபுலைக்கு வந்து ஒரு சில விஷுவல்ஸ் எல்லாம் வந்துட்டு போகுங்க. ஏடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா ஆஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணுக்கு வந்து தப்பான முறையில ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து அந்த ஆஷி பொண்ணு வந்து அடிச்சே தோத்திட்டு இருக்கானுங்க. இதனால இவளுமே அழுதுகிட்டே அந்த ஆலமரம் பக்கம் வந்து நின்று இருந்திருப்பா. ஆனா கூடவே பாத்தீங்கன்னா ஒரு சீப்பி வச்சிருந்திருப்பாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு இரும்பு சீப்பா இருந்திருக்கும். இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க கையை கட் பண்ணது மட்டும் இல்லாம அந்த குழந்தையும் அதே இடத்துல வந்து கொண்டுடுறாங்க. சோ அவளோட ஆத்மா தான் வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ இந்த மந்திரவாதி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இதனால இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அம்மா கிட்ட அந்த சீப்பை கொடுத்து உடனடியா அந்த ஆலமரத்துக்கிட்ட போயிட்டு இந்த சீப்பை வந்து புதைச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இதனால இவங்களுமே வந்து அந்த சீப்பை எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த ஆலமரத்துக்கிட்ட வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க புதைக்கிறதுக்காக. இப்படி இவங்க இங்க அடிக்கும் போது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட தங்கச்சியோட கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிக்குதுங்க. இதனால கூடவே இருந்த அந்த ஆத்மாக்களும் நம்ம ஹீரோனுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால இவங்க தங்கச்சியை வந்து இவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாத்திடுறாங்க. அந்த கூடவே பாத்தீங்கன்னா அந்த ஆஷின்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்மாவும் அங்கிருந்து போயிடுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோனுமே இவங்க தங்கச்சியை காப்பாத்தினதால அந்த மூணு ஆத்மாங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயினும் அவங்க தங்கச்சியும் அந்த ஆவிகள் இருக்கக்கூடிய அந்த உலகத்துல இருந்து தப்பிச்சு இப்ப பிரசன்ட்டுக்கும் வந்துடுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் எப்பயுமே உட்கார்ற அந்த மர வீட்டுக்கு போய் உட்காந்துட்டு இருக்கா. இப்ப அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களோட சொந்த ஊருக்கே போயிடுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் ஒரு குட்டி பொண்ணு நாடானா மறுபடியும் அந்த ஆலமரத்துக்கிட்ட போறா. போனது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஒரு சீப்பியும் எடுக்கிறா. அப்படி எடுத்தது மட்டும் இல்லாம அவ வச்சுட்டு இருக்கிற அந்த பொம்மைக்கு இவளுமே தலைவாரி விடுறா. சோ இதோட இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு ட்விஸ்டடான கிளைமேக்ஸை வச்சு நமக்கு இந்த படத்தை ஹிட்டோட முடிக்கிறாங்க.